கார்லெஸ் பைக் அவங்களுக்கு கொடுத்துருங்க.
அண்ணா ஓகேண்ணா. கரெக்ட் அண்ணா. கம்முன்னு இருண்ணா நீ. அண்ணா என்னண்ணா அண்ணா எவ்வளோ அருமையாக எடுத்துருக்கேன், லைவ் எடுத்து பாருண்ணா. அண்ணா ஸ்கோர் ஒழுங்கா போடணும் தம்பி.
ஓவர் நான் கரெக்டாக தான் போட்டிருக்கிறேன். கொளுத்தியே விடுவேன் பாத்துக்க. முன்னாடி ஒரு ஸ்னாப் போட்டுக்கிறேன் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி.
ஸ்னாப்பா? அண்ணா என்ன ஃபோட்டோ என்ன? அண்ணா என்ன என்ன
இப்பொழுது களம் எண் ஒன்றில் P C Kings Pungar, Sivakami memorial club Kuttaipudur ஆகிய இரு அணிகளும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
பாயிண்ட் விழுறதுக்குள்ளே போயிட்டானே. ஸ்ட்ரகிளாமா?
சேஸ் அடிக்கும் போது விசில் அடிச்சாங்கண்ணா. டேய் கண்ணா அப்படியே உட்கார்றா. டேய் கண்ணு டேய்.
ஏய் உட்கார்றா.
தம்பி எங்கடா தங்கிக்கிறீங்க?
ஆ
ஸ்கூலுக்கு உள்ள போனா ரைட் சைடு.
தெரிலண்ணா, நான் வந்ததுலேருந்து போகவே இல்லை.
இரு அணிகளும் தலா ஒரு வெற்றி புள்ளிகள். வளரும் வீரர்கள் தங்களது ஆட்டத்திறனை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். P C Kings Pungar, Sivakami memorial clubs Kuttaipudur.
அதானே சொல்லிட்டு இருக்கு, சார்ஜும் பேசின மாதிரி.
பிசி கிங்ஸ் பூங்கார் மூன்று வெற்றி புள்ளிகள்.
சபாஸ் மச்சான், சபாஸ்ரா. ஆ ஏய் டேய் மான் தோட்டம்டா. இந்தா வரேன். நீ ஓட்டுறியா? டேய் வாடா, வந்து ஓட்டுற வாடா. டேய் ஆட்டம் போடுதா?
ஐந்துக்கு ஆறு
ஜீரோ பஸ்.
ஸ்போர்ட்ஸ். அருமை, அற்புதமானது ஒரு வெற்றி புள்ளி, நான்கு புள்ளிகள். மிகச் சிறந்த ஒரு இளம் விளையாட்டு வீரர் தனது அணிக்காக தற்போது விளையாடி கொண்டுள்ளார். தம்பி டைம் அவுட் சிவகாமி ஸ்போர்ட்ஸ். மேலும் ஒரு நான்கு வெற்றி புள்ளிகளை பெற்று அணியின் எண்ணிக்கையை பத்தாக உயர்த்தியுள்ளனர். சிவகாமி ஸ்போர்ட்ஸ் சி அணியினர் பத்து புள்ளிகள், அதனை தொடர்ந்து பிஜி கிங்ஸ் பூங்கார் காலனி அணியினர் ஐந்து புள்ளிகள். வெளி மாவட்டத்திலிருந்து ஏதாவது அணிகள் வருகை தந்திருந்தால் தங்களது அணியின் வீரர்களை அழைத்துக் கொண்டு வந்து விழா மேடையில் புகைப்படம் எடுத்துக்கொண்டு தங்களது அணியினை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பிசி கிங்ஸ்
தம்பி, உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா கால அவகாசம் கரெக்டாக அரை மணி நேரம் இருக்குது, ரெண்டு மணி இருக்குது. ரெண்டு மணிக்கெல்லாம் வெளியூர் அணியில் வந்திருந்தீங்கன்னா தங்களுடைய அணி விளையாட்டு வீரர்களை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அணி பதிவு பண்ணிக்கலாம்ப்பா.
பிசி கிங்ஸ் பூங்கார் ஆறு வெற்றி புள்ளிகள்.
Sivakami memorial sports club Kuttaipudur பதினோரு வெற்றி புள்ளிகள்.
மாம்சு அதை அப்படியே எடுத்துட்டு போ மாம்சு. ஆனா நான் முடிச்சு வரேன். நீ சாப்பிட்டு அப்புறம் நான் மாத்தி வரேன். மாத்தி வரதாமாடா சாப்பிட்டு.
மிகவும் அருமையான ஒரு புள்ளி.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி சிவகாமி ஸ்போர்ட்ஸ் தனது அணியின் எண்ணிக்கையை பன்னிரெண்டாக உயர்த்தியுள்ளது. பனிரெண்டுக்கு ஆறு முன்னிலையில் சிவகாமி ஸ்போர்ட்ஸ் சி அணியினர். மேலும் ஒரு வெற்றி புள்ளியை பெறுகிறார் சிவகாமி ஸ்போர்ட்ஸ் அணி வீரர்.
சரி, என்ன சாப்பாடு பாரு, என்ன சாப்பாடு பாரு. போதும் மாம்சு, அவ்வளோதான். அவ்வளோதான். இதுக்கு மேலே விளையாடணும் அப்படின்னு நம்ம பேராசைப்படக்கூடாது. ரெண்டு ரெண்டரை அடி போயிட்டு இருக்கியா?
சிவகாமி மெமோரியல் கிளப்ஸ் குட்டைப்புதூர் பதினான்கு வெற்றி புள்ளிகள். பிசி கிங்ஸ் புங்கார் ஆறு வெற்றி புள்ளிகள். அருமையான ஒரு வெற்றி புள்ளி எடுத்தார் பிசி கிங்ஸ்.
தம்பி கோர்ட் ரெண்டுக்கு போயிட்டீங்களா? P G B Warriors sub junior Palani Kondanpalayam, G H S S sports club Doddampalayam.
P C Kings Poongar எட்டு, சிவகாமி மெமோரியல் கிளப் குட்டைப்புதூர் பதினான்கு. மிகவும் அருமையான ஒரு கேட்ச், மிகவும் சிறப்பாக பிடித்தார்கள்.
Sivakami memorial club Kuttaipudur பதினேழு, பிசி கிங்ஸ் பூங்கார் எட்டு. Half time side change. Sivakami memorial clubs Kuttaipudur இருபத்தி ஒன்று புள்ளிகளும் பிசி கிங் பூங்கார் எட்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளார்கள்.
வெளிச்சு மாதிரியே வெளியே ஜூம் மாதிரி.
சிவகாமி மெமோரியல் கிளப் முன்னிலையை
அதெல்லாம்
ஓடாதா?
போட்டோ எடுத்தா மட்டும் தான் விளாடணுமா?
பெற்றிருக்கின்றது.
புரியல.
போட்டோ எடுத்தா மட்டும் தான் விளாடணும்.
ஆமாண்டா, ஃபோட்டோ எடுத்துட்டாங்கடா எல்லாத்துக்கும். ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் இப்போ ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் டீமெல்லாம் அலௌட் பண்ணுறதில்ல.
இப்ப இது வந்து ஓடிட்டு.
டீம் என்ட்ரன்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. புரியல. ஃபோட்டோ எடுத்தவங்க மட்டும்தான் விளையாட முடியும் எல்லாம். அது ஆ தெரியல, என்னமோ சொல்ல சொல்லிட்டு போறான் சொல்லி
தயவுசெய்து அந்த இரண்டு சக்கர வாகனங்களை வாகனம் நிறுத்தும் இடத்திற்கு கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏன்டா நீ
ஆங்காங்கே வாகனங்களை நிறுத்த வேண்டாம், இடையூறாக இருக்கும்.
கேட்டு பாரு.
இரண்டு சக்கர வாகனங்களை அதற்குரிய இடத்தில் நிறுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
யார் இது கபடி கபடி?
நான் லைவ் போட வந்தேன்டா.
ஆங்காங்கே வாகனத்தை நிறுத்த வேண்டாம்.
ஓ, நீ போய் ஆடுற
திரும்ப அப்படியே கொஞ்சம் வந்துக்க. இல்லை, கொஞ்சம் வந்துக்க.
மிக அருமையான ஒரு கேட்ச். பிசி கிங்ஸ் பூங்கார் பத்து,
அட ஓகே சொல்றேன்.
சிவகாமி மெமோரியல் கிளப்ஸ்
நான் போனோம்.
டீம் போட்டோ எடுத்தாங்கல்ல.
இருபத்தி ஒன்று. ஆட்டம் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ
இளம் காளைகள், வளர்ந்து வரும் வீரர்கள்,
அவங்க சொன்னா நம்ம ஒன்றும் சொல்றதில்ல.
அதான் சரி, அவங்க கரெக்டாக தான்.
நாளைய நட்சத்திரங்கள் மிகவும் சிறப்பாக தங்களது ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
நான் சாப்பிட்றேன் இப்போதான், இப்போ எப்படி இப்போதான் சாப்பாடா அப்படிங்கிறான் அவன். எழுப்பி போட்டாங்கடா.
அவர்களுக்கு
வேண்டாம்,
நன்றி. ஆடுகளம் இரண்டிற்கு
உற்சாகப்படுத்தி
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் பண்ண மாட்டான்.
ஒரு அணி வந்துருச்சு.
சரி போயிட்டானே, காலைல வரேன்.
ஆ சரிடா. ஆ
ஹலோ வெங்கடேஷ்,
நான் பழனி கவுண்டம்பாளையம் ஆடு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அதனை எதிர்த்து வர வேண்டிய அணி ஆடுகளம் இரண்டு இருக்கு.
வெங்கடேஷ் ஒரு நிமிஷம் இங்க பார்ப்போம்.
தம்பி தொடச்சுக்கலாமா? துணி எடுத்துட்டு வந்து
மேலும் இரண்டு வெற்றி புள்ளிகள் சிவகாமி கிளப்ஸ். மேலும் ஒரு வெற்றி புள்ளி பிசி கிங்ஸ் பூங்கார். மேலும் ஒரு வெற்றி புள்ளி Sivakami clubs. P C Kings Poongar பதிமூன்று வெற்றி புள்ளிகள். சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் குட்டைப்புதூர் இருபத்தி எட்டு வெற்றி புள்ளிகள்.
பாஸ்கர்னா பழனி கவுண்டமலை ஆடுகளத்துக்கு வந்துட்டாங்க. அதை நேற்று விளையாட வேண்டிய அணி.
என்ன வர்றாங்க பாருப்பா. ஜிஹெச்எஸ்எஸ் ஸ்போர்ட்ஸ் தொட்டம்பாளையம்.
தம்பி ஜிஹெச்எஸ் தோட்டம்பாளையம் எங்க தம்பி இருக்கிறீங்க? வாங்க தம்பி ஆடு நம்பர் ரெண்டுக்கு.
அடுத்து ஆடுகளம் இரண்டில் sub junior Vanavel sports Kongarpalayam, seven brothers Pasuvapalayam ready ஆகிங்க. கோர்ட் ரெண்டுக்கு. ஆடுகளம் ஒன்றிற்கு சரவணன் மற்றும் பிரதாப் நினைவு R F K C Rajanagar, Annai brothers C Tiruppur.
பிசி கிங்ஸ் பூங்கார் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும் சிவகாமி மெமோரியல் கிளப் குட்டைப்புதூர் முப்பத்தி மூன்று புள்ளிகள். பிசி கிங்ஸ் மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
இந்தா நான் நானும் ரெண்டு பேரும் போகிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம்டா. நித்யனா நித்யனா இருந்தாரு. நித்யனா எங்க சாப்பிட்டு
ஹலோ ஹலோ. களம் இரண்டில் பழனி கவுண்டம்பாளையம் மற்றும் தொட்டம்பாளையம் அணி மோதிக்கொண்டிருக்கிறது.
ஆ நித்யனா ஓட்டுனா அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சாப்பிட்டுக்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா போய் சாப்பிட்டுக்கிறோம்டா. தனியாக
Last one minute.
Toss win by Thottampalayam.
எங்கே போய் சாப்பிட்றது? சரி, இந்த இந்த ரவுண்டு முடிக்கும், அந்த ரவுண்டு முடிக்கும். ஏ ஏதோ
பிசி கிங்ஸ் பூங்கார் பதினேழு வெற்றி புள்ளிகளும் சிவகாமி மெமோரியல் கிளப் கொட்டைப்புதூர் முப்பத்தி ஐந்து வெற்றி புள்ளிகள்.
நல்லா தான் இருந்தது, யாரில் தான் இருந்தது. ஆனால் லைவ் லைவ் திருப்பி போடு.
களம் இரண்டில் பழனி கவுண்டம்பாளையம் மற்றும் தொட்டம்பாளையம் அணி வீரர்கள் மோதிக்கொண்டிருக்கின்றன. பழனி கவுண்டம்பாளையம் அணி இரண்டு வெற்றி புள்ளிகள், தொட்டம்பாளையம் இரண்டு வெற்றி.